இன்று ஒன்று பன்னிரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உலகளாவிய ரீதியில் அனுஷ்டிக்கப்படும் எய்ட்ஸ் தினம் தொடர்பாக கிழக்கு பல்கலைக்கழக குடும்ப நலத்துறை பேராசிரியர் வைத்தியர் கே அருளானந்தம் தென்றல் செய்திகள் நேர்களுக்காக வழங்கிய சிறப்பு தகவல்களை தென்றலோடு தவளவிடுகின்றோம்.
டிசம்பர் மாதம் முதலாம் தேதி சர்வதேச எய்ட்ஸ் தினமாகும். இந்த தினத்தையொட்டி ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு துணைப்பொருள் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இவ்வருடத்துக்கான துணைப்பொருளாக Overcoming Disruption, Transforming the AIDS Response என்று சொல்லப்படுகிறது. இதன்படி நாங்கள் எவ்வாறு இந்த எய்ட்ஸ் ஹெச்ஐவிக்குள்ளாக எவ்வாறு சவால்களை முறியடிப்பது என்பதையும், அதற்கூடாக எவ்வாறு நாங்கள் சரியான முறையில் அதை பரிமாற்றத்துக்கு உட்படுத்தி சிறந்த ஒரு கட்டுப்பாட்டு முறையை கொண்டு வருவதற்கான ஒரு செயற்பாட்டு பொருளாகும். இதன் அடிப்படையில் எவ்வாறு இதை மேற்கொள்ள முடியும் என்று ஆராய்கின்ற பொழுது, ஒரு சரியான ஒரு ஒரு ஆரோக்கியமான ஒரு பலமான சுகாதார கட்டமைப்பை உருவாக்குவதன் மூலம் நிச்சயமாக வெற்றி கொள்ள முடியும். முதலாவது முக்கியமான ஒரு அடிப்படை பிரச்சனை ஒரு strong building the health system. ஒரு ஹெல்த் சிஸ்டம் உருவாக்குவதன் மூலமாக அதற்காக அந்த அதை இனங்காணுவதற்கான முறைகள், அதற்குரிய சிகிச்சை முறைகள், தடுப்பு முறைகளை பற்றி தெளிவாக விளங்கப்படுத்தி அதற்குரிய சிஸ்டத்தை உருவாக்குவதும் ஒரு துணைப்பொருளாகும். இதனூடாக உண்மையிலேயே எல்லா குரூப்பினரையும் பாதிக்கப்பட்டவர்கள், பாதிக்கப்படக்கூடியவர்கள், மார்ஜினலைஸ்ட் அல்லது வல்னரபுளான இருக்கின்ற குரூப்புகளையும் இனங்கண்டு அவர்களுக்கும் இதை அக்சஸ் ஆக ஏற்றுக்கொள்ளக்கூடிய பெறக்கூடிய தன்மையை ஏற்படுத்தி இதை நாம் தடுத்துக் கொள்ள முடியும். அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னால், உண்மையிலேயே நாங்கள் இதை ஒரு முக்கியமான ஒரு மூலதனமாக கருத வேண்டும். இந்த ஒரு புத்து ஆக்கத்தை மூலதனமாக கொடுப்பதன் மூலம் சில நவீன முறையில் இதை எவ்வாறு கையாள்வது, இதற்குரிய பராமரிப்பு முறை கையாள்வது என்ற முறைகள் ஊடாகவும் இதனை இது செய்யலாம். ஆகவே இந்த ஹெச்ஐவி என்கின்ற ஒரு தொற்று நோயை எவ்வாறு நாங்கள் வரமுன் தடுத்துக் கொள்வது, இது மிகப்பெரிய சவால். இது ஒரு நடத்தை சம்பந்தப்பட்ட ஒரு நோய் என்பதனால் மிகவும் நிறைய சவால்களை எதிர்கொள்ள வேண்டி வரும். காரணம், இது இலகுவில் வெளிக்காட்டப்படாது, உண்மையிலேயே மறைக்கப்பட்டு காட்டப்படும், அல்லது சொல்லுபவருக்கு தெரியாது தனக்கு இந்த நோய் தொற்றுவிக்கப்பட்டிருக்கிறதா அல்லது இந்த நோய்க்கு ஏற்படுத்தப்பட்டிருப்பா என்பது அவருக்கு உடனே தெரியாது. ஆகவே மிகவும் ஒரு சவால் மிக்க ஒரு விஷயம், அதனுடைய குணங்குறிகள் உடனே ஆரம்பிக்கிறது தெரியப்படாது. அந்த வகையில் எவ்வாறு நான் எதிர்கொள்வது என்று என்று பார்க்கின்ற பொழுது இவருடைய சுகாதாரத்தை நாடுகின்ற, நோய் நாடுகின்ற தன்மையான் மாற்றம், ஹெல்த் சீக்கிங் பிஹேவியர் என்கின்ற ஒரு நடத்தை மிக முக்கியமானது. தனக்கு ஒரு தொற்று நோய் ஏற்படுத்தப்பட்டால், ஏற்படுகிற சந்தர்ப்பங்கள் இனம் காணப்பட்டால் உடனடியாக அதை அவர் அந்த நோ நபர் தான் ஒரு பொறுப்புள்ளவராக மாற்றம் அடைந்து அந்த பொறுப்பை அவர் ஏற்றுக்கொண்டு அதற்குரிய சிகிச்சை நிலையத்துக்கு சென்று தன்னை பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். பரிசோதித்து தான் நோயிலிருந்து விடுபடக்கூடிய வழிகளை தேட வேண்டும். எனவே அந்த நோய்களை கண்டறிவதும் அதற்குரிய தடுப்பு முறைகளை அறிந்து கொள்வதும் முதலாவது முக்கியமான ரெஸ்பான்ஸ். ஆகவே இந்த ரெஸ்பான்ஸ் என்கின்ற விஷயத்தை பார்க்கின்ற பொழுது பொறுப்பு, தனிநபர் பொறுப்பு, சுகாதார திணைக்களத்தின் பொறுப்பு, சமூகத்தின் பொறுப்பு, அனைத்து பொறுப்புகளையும் உள்ளடக்கியதாகத்தான் இந்த துணைப்பொருள் உள்வாங்கப்பட்டிருக்கின்றது. ஆகவே எய்ட்ஸ் என்கின்ற ஒரு கொடிய நோயை உண்மையிலே நாங்கள் முற்று முழுதாக அதில் தப்பித்துக் கொள்வதாக இருந்தால் இதை பற்றிய தெளிவான ஒரு பொறிமுறை எங்களுக்கு தெ- அறியப்பட வேண்டும். ஆகவே இந்த விடயத்தில் அனைவரும் ஒட்டுமொத்தமாக கூட்டு பொறுப்பு எடுத்து செயற்பட வேண்டும். ஆகவே பொறுப்புணர்ச்சியுடன் செயற்படுவதற்காக நாங்கள் ஒரு பங்காளிகளாக எவ்வாறு இனம் காணலாம், இதற்குரிய சிகிச்சை முறை ஒரு இனம் கண்டு கொள்ளலாம், இதற்குரிய ஆரம்ப கால குணங்குறி என்பதை பற்றி விழிப்படைவதும், எந்த முறைகளிலே இந்த நோய் கிருமி உடலிலே செலுத்தப்படுகிறது என்கின்ற ஒரு ஆரம்ப அறிவும் அடிப்படையான விடயமும் தெரிந்திருத்தல் வேண்டும். இது முற்று முழுதாக பாலியல் செயற்பாடுகளாக நடத்தப்படுவதனால் மிக ஒரு அந்தரங்கமான ஒரு தனிப்பட்ட நடத்தை சம்பந்தப்பட்ட விடயமாகும். ஆகவே இவர் யாருடன் இவர் தன்னுடைய உறவுகளை வைத்துக் கொள்கின்றார், அவர் உறவு வைத்துக் கொள்வர் உறவுகள் யாருடன் அவர் வைத்துக் கொள்கின்றார் என்கின்ற ஒரு வலைப்பின்னலை நாங்கள் இனம் காண வேண்டும். ஆகவே இந்த பாலியல் தொடர்பாளர்கள், பாலியல் தொண்டர்கள், பாலியல் செயற்பாடுகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது இது ஒரு மிகப்பெரிய ஒரு அந்தரங்கம் பேணப்படக்கூடிய ஒரு வலைப்பின்னல். இந்த வலைப்பின்னலை நாங்கள் இனங்கண்டு சிகிச்சை அளிப்பது ஒரு மிகப்பெரிய சவால். இந்த சவாலுக்காக நாங்கள் ஒட்டுமொத்த உலக சமூகமும் குளோபல் குளோபலாக நாங்கள் செயற்படுகின்ற பொழுது இது ஒரு உண்மையிலேயே நாங்கள் இதுக்குரிய ஒரு புது சிஸ்டத்தை உருவாக்குவதன் மூலமாக, அதாவது ஒரு அடிப்படையான அறிவு மட்டத்தை அதிகரித்து விழிப்புணர்ச்சியை கூட்டி அதற்குரிய செயற்புறைகளை செயற்பாடுகளை நாங்கள் மாற்றுவதன் மூலமாக நிச்சயமாக ஹெச்ஐவி எய்ட்ஸிலிருந்து நாங்கள் தப்பித்துக் கொள்ள முடியும். இது உலகளாவிய ரீதியில் உண்மையிலேயே அதிகரித்து கொண்டு சென்றாலும் நமது நாட்டிலும் நாட்டுக்கு நாள் அதிகரித்து கொண்டு வருகின்றது. இருந்தாலும் மிகப்பெரிய அந்த ஒரு அது அதிகரித்த அந்த அபாயகர கட்டத்தை நாங்கள் இன்னும் அடையவில்லை.
எந்த சூழ்நிலைகளிலும் இப்போ இன்று நடக்கின்ற அனர்த்த சூழ்நிலைகள் கூட சில வேளைகளிலே நாங்கள் இந்த கூடிய எதிர்பார்ப்புகளை, இந்த பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய சூழ்நிலை உருவாக்கப்படலாம். ஆகவே எந்த சூழ்நிலைகளிலும் இதை நாங்கள் பராமரிப்பதற்குரிய அல்லது கண்டறிவதற்குரிய அல்லது உரிய சிகிச்சை பெறக்கூடிய அந்த அக்சசிபிலிட்டியை அதிகரிப்பதன் மூலம் இந்த நோயிலிருந்து நாங்கள் உண்மையிலேயே விடை காண முடியும். ஆகவே இந்த இந்த வருடத்துக்குரிய தனிப்பொருள் மிகவும் ஒரு ஒரு கட்டமைப்பாக சொல்லப்படுகிறது. Transforming overcoming disruption and transforming the AIDS response. அந்த எய்ட்ஸை எவ்வாறு நாங்கள் அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கான எங்களுடைய சவால் எவ்வாறு முறியடிக்கலாம், எப்படி பொறுப்பு கூறுதல் என்ற ஒரு செயற்பாடினால் இந்த தனிப்பொருள் இந்த வருடத்தில் சொல்லப்படுகிறது.